பெண் வீட்டார் வந்து சாப்பாடு கொடுக்க கூடாது அப்படிங்கிறது வந்து அஹ், அதுதான் மார்க்கம் அப்படின்னு சொல்றியோ. ஆனா அதே பெண் வீட்டார் வந்து அஹ், சாப்பாடு கொடுத்து நாம அந்த சபையில கலந்து கொள்ளாம, ஒரு ஆடம்பர திருமணத்துல அந்த சபையில நம்ம கலந்து கொள்ளாம நம்ம வீடுகள்ல இருக்கிறோம். இப்போ நம்முடைய சகோதரியுடைய மகளுக்கு கல்யாணம், அவங்க அந்த சாப்பாடை கொடுத்து விட்டானைக்கு தாராளமா வாங்கி சாப்பிடலாம். அதுக்கு ஒரு ஆதாரமா வந்து நீங்க சொல்றிய பரீரா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வந்து ம், அஹ், அவங்களுக்கு ஜக்காத்தா சதக்காவா கொடுத்த பொருளை ரசூல்லா வாங்கி அதை சாப்பிடுறோம். பரீரா ரசூல்லா கிட்ட கொடுக்கும்போது அதை சாப்பிடுறாங்க. அப்போ எனக்கு வந்து அது சதக்கா கிடையாது, எனக்கு அது வந்து ஹிபா தான், அன்பளிப்பு தான், அதைத்தான் தாராளமா நான் சாப்பிடுறேன் அப்படின்னு ஆயிஷா நாயகிட்ட ரசூல்லா சொன்னதை அந்த ஹதீஸை நீங்க ஆதாரமா காட்டுறீங்க. ஆனா இந்த ஹதீஸ்ல என்ன ஒரு எனக்கு டவுட்னு சொன்னா, அது பரீராக்கு வந்து நேரடியா கொடுத்த அந்த பெண் ரசூல்லா கிட்ட கொடுத்திருந்தா வாங்கி சாப்பிட்டு இருக்க மாட்டோம். ஒருத்தர் மூலமா அது கை மாறி அவங்களுக்கு வந்ததுனால அதை சாப்பிட்டு இருக்கிறாங்க. அப்ப எப்படி இதை இதுக்கு மேட்ச் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஜஸாக்கில்லா. அஸ்ஸலாமு அலைக்கும்.
நம்ம வந்து வரதட்சணை கல்யாணத்துக்கு போகக்கூடாதுங்கிறோம். வரதட்சணை கல்யாணத்துல உள்ள அந்த சாப்பாடு இருக்குது இல்லையா, அந்த சாப்பாடு வந்து ஹராம் என்பதற்காக நம்ம வேணான்னு சொல்லல. ஒருத்தர் ஹராமான முறையில சம்பாதிச்ச சாப்பாடா இருந்தா கூட அவர் நமக்கு தருவாரையானால் அது நமக்கு ஹராம் ஆகாது. மார்க் அடிப்படையில நல்ல விளைவிக்கணும். அந்த வரதட்சணை அது எதுக்கு உங்க கேட்கறாங்கன்னு கேட்டா அந்த முழு விவரங்களை நீங்க தெரிஞ்சு கொண்டா தான் அவங்க கேட்ட கேள்வி விளங்கும். இப்ப நம்ம என்ன சொல்றோம்னு கேட்டா, ஒருத்தர் வந்து தப்பான முறையில சம்பாதிக்கிறார், வட்டி வாங்கி சம்பாதிக்கிறாரு, அல்ல ஒரு சினிமா கூட்டை வச்சு சம்பாதிக்கிறார், அல்ல ஒரு டாஸ்மாக் மாதிரி ஒரு கடை வச்சு சம்பாதிக்கிறாருன்னு வைங்க. சம்பாரிச்சு அவர் என்ன செய்யறாருன்னா உங்களுக்கு அந்த காசுல இருந்து உங்களுக்கு ஒரு சட்டை எடுத்து தர்றாரு. அவர் வந்து சம்பாத்தியம் ஹராமான சம்பாத்தியம், அதுல இருந்து உங்களுக்கு என்ன செய்யறாரு, இந்த சட்டையை எடுத்துறேன்னு ஒரு சட்டை தர்றாரு, அல்ல அதுல இருந்து ஒரு டீ வாங்கி தர்றாரு, அந்த காசுல இருந்து உங்களுக்கு ஒரு நாள் சாப்பாடு போடுறாரு. இது நமக்கு மார்க்கத்துல அனுமதி இருக்குதா அப்படின்னு கேட்டா இது அனுமதி இருக்குது. நல்லா விளங்கிக்கிறணும். அவர் ஹராமா சம்பாதிச்சாலும் அவர் உங்களுக்கு அன்பளிப்பா தருவாரையானால் அது மார்க்கத்தில் உங்களுக்கு தடுக்கப்படாது. ஏன்? அவர் தான் ஹராமா சம்பாதிச்சிருக்கிறாரு, உங்களுக்கு அன்பளிப்பா தான் தர்றாரு. நீங்க வட்டிங்கிற அடிப்படையில் அதை வாங்கல. அவர் காசுல இருந்து என்ன செய்யறாரு, ஒரு சாப்பாடு போடுறாரு. இந்த சாப்பாடு நமக்கு ஹராமா? இதை ஃபர்ஸ்ட் நீங்க வழங்கணும். இது நமக்கு ஹராமே கிடையாது. மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒருவர் தவறாக சம்பாதித்தால் அவருக்குத்தான் அது ஹராமே தவிர, தவறாக சம்பாதித்தவர் நமக்கு அன்பளிப்பாக தந்தால் அது என்ன இல்லை, நமக்கு ஹராம் இல்லை என்று நம்ம ஒரு நிலைப்பாட்டை சொல்லுகிறோம். அது ஏன் அப்படி சொல்றோம்னு கேட்டா நிறைய ஆதாரங்கள், ஒரே ஒரு ஆதாரத்தை அவங்க சொன்னாங்க, அந்த ஒரு ஆதாரம் இல்லை, ஏராளமான ஆதாரங்கள் அடிப்படையில் நம்ம சொல்றோம். இப்ப உதாரணமா எடுத்துக்கிட்டீங்கன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்துல பக்கத்து நாட்டில் நிறைய ராஜாக்கள்லாம் இருந்தாங்க, சின்ன சின்ன குட்டி ராஜாக்கள்லாம் இருந்தாங்க. இவங்க என்ன செய்வாங்கன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு வந்து அன்பளிப்பு கொடுப்பாங்க. கோவேறு கழுதை, பட்டாடை, இப்படின்னு அந்த ராஜாக்கள் அன்பளிப்பு கொடுத்துக்குவாங்க இல்லையா? அந்த மாதிரி அன்பளிப்பை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு அவங்க கொடுத்து அனுப்புவாங்க. நபிகள் நாயகம் அவங்க அதை வாங்கிக்கிடுவாங்க. ராஜாக்கள் அன்பளிப்பை கொடுப்பாங்க, அந்த அன்பளிப்பை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாங்கிக்கிடுவாங்க. இந்த ராஜாக்களுடைய வருமானம் என்ன? மக்களை சுரண்டி கசக்கிதான் ராஜாவா இருக்கிறான். அவனுடைய எந்த வருமானமும் உழைச்சி சம்பாதிச்ச வருமானம்லாம் கிடையாது. ராஜான்னு சொன்னாலே என்ன அர்த்தம்? ஊர் அடிச்சு உலையில போடுறதுதான் அந்த காலத்து ராஜாக்கள்லாம். இந்த ஜனநாயக நாட்டிலேயாவது சம்பளம் நிர்ணயிச்சு வச்சிருக்கிறோம். அந்த காலத்துல அந்த அந்த மாதிரிலாம் கிடையாது. அவன் நினைச்சதெல்லாம் செஞ்சுக்கிடுவான். அப்ப அந்த மாதிரியான ஒரு வருமானத்துல இருக்கக்கூடிய மன்னர்கள் அன்பளிப்பாக, இவங்க ஒரு மன்னர் தானே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ராஜா மன்னர் தானே, மன்னருக்கு மன்னருங்கிற முறையில் அன்பளிப்பை கொடுத்து விடுவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாங்கிக்கிடுவாங்க. அப்ப அவர் வந்து என்ன மாதிரி உன் சம்பாத்தியம் என்ன, நீ ஒழுங்கா சம்பாரிச்சியா, உன் வியாபாரம் என்ன பண்ற, உன ஹலாலான முறையில் உனக்கு இருக்கா என்று யார்கிட்ட என்ன செய்யல அவங்க கேட்கறது கிடையாது. யார் தந்தாலும் என்ன செய்வாங்க, வாங்கி கொள்வாங்க. இது வந்து புகாரில் என்ன இருக்குது, பல மன்னர்கள் கொடுத்த அன்பளிப்புகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாங்கி கொண்டார்கள் என்பதற்கு நிறைய ஆதாரம் இருக்கு. அவருக்கு ஹரா ஹராமா சம்பாரிச்சா கூட வாங்கிக்கலாம். அதே மாதிரி வந்து யூதர்கள் அவங்களுடைய மொத்த தொழிலே வட்டி தான். அதுக்காக வேண்டியதான் அல்லாஹ் வந்து சபிச்சாண்டு குர்ஆன்ல இருக்கு, அக்லிஹிமுர் ரிபா, அவர்கள் ஒட்டுமொத்தமாக வட்டியை சாப்பிட்ட காரணத்தினால் அவங்க வந்து இறைவனுடைய சாபத்திற்கு ஆளானார்கள் அப்படிங்கிறது அன்றைக்கு இருந்த யூதர்களுடைய நிலைமை. அந்த யூதர்களை சேர்ந்த ஒரு பெண்ணு நபிகள் நாயகத்துக்கு வந்து ஒரு விருந்து சமைச்சுக்கிட்டு வந்து ஆட்டு இறைச்சிய, ஆனா அவங்க விருந்து கொடுக்கிற நோக்கம் இல்லை, விஷம் கலந்து நபியை கொல்றதுக்காக ஒரு பொம்பளை கொண்டாந்து கொடுக்கும். அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாங்கிக்கிடுவாங்க. அது விஷம்னு தெரிஞ்ச பிறகு அதை சாப்பிட மாட்டாங்களே தவிர, அந்த இறைச்சி நீ நீ யாரு வட்டி வாங்குறாள் ஓன்ட்ட எப்படி நான் இறைச்சி வாங்கி சாப்பிடுறது அப்படின்னு சொல்லாம அந்த இறைச்சியை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாங்கி கொண்டார்கள் என்பது புகாரியில நீங்க பார்க்கலாம். ஆதாரப்பூர்வமான ஹதீஸ் இருக்கிறது. அதுல ஒரு கவலத்தை கூட அவங்க உள்ள வச்சுட்டாங்க. விஷம்னு அந்த டேஸ்ட்டை வச்சு கண்டுபிடிச்ச பிறகு அதை சாப்பிடாம இருந்துட்டாங்க. அந்த பொம்பளையை தண்டிக்கணும்னு சொல்லும் போது விட்டு மன்னிச்சுட்டாங்க. அது ஒரு விஷயம். இப்ப இந்த யூத பெண்ணும் கொடுத்ததை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாங்கினாங்களா இல்லையா? அப்ப அவங்களுடைய தொழிலே தப்பான தொழிலா இருக்கும் பொழுது அவங்கள்ட்ட இருந்து என்ன செய்யறாங்க, அதை வாங்கி சாப்பிட்டு இருக்கிறாங்க. அதை நம்ம வந்து பார்க்கிறோம். அதே மாதிரி வந்து நம்ம மா நம்ம இதுல எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா போர்க்களத்துல போறோம்.
போர்க்களத்துல போனா எதிரிகள் விட்டுட்டு போறதெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம், கனிமத்து அதுக்கு பேர். போர்க்களத்துல எதிரிகள் விட்டுட்டு போற சொத்துக்கள்லாம் எடுத்துக்கொள்வதற்கு ஜெயிச்சுட்டோன்னு வைங்க, அவனுடைய ஒட்டகம் குட்டகம் எல்லாம் கொண்டு வந்திருப்பான், அதெல்லாம் நம்ம எடுத்துக்கிறோம். இதை வந்து இப்போ குழு மிம்மா கனிமத்தன் ஹலாலன் தையிபன்கிறான் அல்லாஹ். இந்த கனிமத்துல ஹலாலு, நீங்க நல்லா சாப்பிட்டுக்கலாம். அவன் என்ன மாதிரி சம்பாரிச்சிருப்பான்? அதெல்லாம் போர்க்களத்துக்கு வந்தவன் ஹலால் அவன் சம்பாரிச்சிருப்பான், பல விதங்களில் சம்பாதிச்சிருப்பான். அவ பல விதங்களில் சம்பாதிச்சிருந்தாலும் விட்டுட்டு போனோன்னு ஜெயிச்சு எடுத்திருக்கும் போது இது கனிமத்துங்கிற ரூட்ல வந்ததுனால அவன் என்ன மாதிரி சம்பாரிச்சான்னு நம்ம பார்க்க வேண்டியதில்லை. அதை நீங்க எடுத்துக்கொள்ளலாம், பங்கு வைத்துக் கொள்ளலாம், நீங்க யூஸ் பண்ணிக்கிறலாம்னு சொல்லி அல்லாஹ் என்ன செய்யறான், குர்ஆன்ல வந்து நம்ம அனுமதிக்கிறான். அதே மாதிரி வந்து ஜக்காத்துன்னு ஒரு கடமை நம்ம மார்க்கத்தில் இருக்கிறது. இந்த ஜக்காத்து வந்து கட்டாயமா தான் வசூல் பண்ணணும். கட்டாயமா வசூல் பண்ணி தான் என்ன செய்யணும், தராட்டா கூட கம்பல்சரியா வசூல் பண்ணிடணும். ரெண்டரை பெர்சன்ட் அரசாங்கம் இருந்தா. இப்போ நம்ம கட்டாயப்படுத்த முடியாது, கவர்மெண்ட் கவர்மெண்ட்லாம் கிடையாது, அவனா கொடுத்தா தான் உண்டு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வந்து கவர்மெண்ட் இருந்ததுனால கணக்கு பார்த்து கட்டாயமா வசூல் பண்ணிடுவாங்க. இந்த கட்டாயமா வசூல் பண்ணும்போது அந்த பொருளாதாரத்துல யாரு கரெக்டா இருக்கிறாங்களோ அவங்கள்ட்ட மட்டும் வசூல் பண்ணுவாங்களா, அனைவர்ட்டையும் வசூல் பண்ணுவாங்களா? அனைவர்ட்டையும் தான் வசூல் பண்ணுவாங்க. நீ என்ன சம்பாதி உன்கிட்ட உள்ளது கணக்கு பண்ணி கொடு, என்ன மாதிரி வந்தா எங்களுக்கு கவலை இல்லைன்னு தான் வசூல் பண்ணுவாங்க. அப்போ ஒருடைய சம்பாத்தியம் என்ன மாதிரின்னு பார்க்க கூடாது. இன்னைக்கு ஒரு இஸ்லாமிய அரசாங்கம் இருந்தா கூட அனைவர்ட்டையும் வசூல் பண்ணத்தானே செய்யணும். அந்த பணத்துல தப்பா சம்பாரிச்சு இருக்கத்தானே செய்யும். அப்ப அவன் தப்பா சம்பா அது அது டாபிக்கே கிடையாது. நீ கொடுக்கறது இப்ப ஜக்காத், நீ என்னமா தப்பா சம்பாரிச்சு அதுக்கு தண்டனை உனக்கு, இப்படிங்கிற ஒரு பார்வை இருக்க போய் தான் அவங்கள்ட்ட இருந்தெல்லாம் என்ன செய்யப்படுகிறது, ஜக்காத்து வாங்கப்படுகிறது. அப்படி இந்த மாதிரி பல விதங்கள் இருக்கிறது. எத்தனை வகைகள்ல வந்து அவன் சம்பாரிச்சது என்னங்கிறத கேட்கக்கூடிய ஒரு கான்செப்ட் வந்து சில உலமாக்கள் சொன்ன பொய்யான வட்டு. ஒரு இமாம் இருந்தாராம், அவர் என்ன செஞ்சாராம், ஒரு வட்டி கடைக்காரன் வீடு இருந்துச்சான், நிழல்ல நிழல்ல நின்றுட்டு இருந்தாராம். இது வட்டி வாங்குறவனு ஓடி போயிட்டான், நிழல் கூட படக்கூடாது. இதெல்லாம் கதை. இப்படி எல்லாம் ரசூல்லா இருக்க சொன்னாங்களா? அவன் வட்டி வாங்கினா நமக்கு என்னங்கிறான். இப்படிதான் மார்க்கம் சொல்லுது. ஒருத்தனுடைய பாவத்தை ஒருத்தன் சுமக்க முடியாது, அவன் செஞ்ச பாவத்தை அவன் சுமைப்பான். அதை விட விட்டுருங்க, எங்க தகப்பனார் வந்து வட்டி தொழில் வாங்கி ஒரு பல கோடிக்கு பணத்தை சேர்த்து வச்சு மூத்தா போயிட்டார். இப்ப வாரிசு முறையில எனக்கு அந்த சொத்து வருது, எங்க வாப்பா சொத்து எனக்கு வரும்ல, நான் தானே வாரிசுன்ற முறையில எனக்கு அந்த சொத்துலாம் வருது. ஆ எங்க வாப்பா வட்டியில சம்பாரிச்சதுனால எனக்கு அந்த சொத்து தேவையில்லைன்னு சொல்லணுமா? அதெல்லாம் கிடையாது. அவர் வட்டி சம்பாரிச்சு அவர் போய் அடி வாங்க போறாரு, எனக்கு வாரிசா கிடைக்குது. எனக்கு எப்படி கிடைக்கிறது? வாரிசு முறையில் கிடைக்கிறது. அதனால மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் நீ என்ன விளங்கணும்னு கேட்டா, உங்களுக்கு என்ன முறையில் வருகிறது அதான் நீங்க பார்க்கணும். நீங்க திருடி வந்துச்சா உங்களுக்கு, ஏமாத்தி வந்துச்சா, நீங்க வட்டி வாங்கி உங்களுக்கு வந்துச்சா? இல்ல, உங்களுக்கு ஒருத்தர் அன்பளிப்பா தர்றாரு, அவன் வட்டி வாங்கினா என்ன, வட்டி வாங்காம அவன் என்ன மாதிரி சம்பாரிச்சா? இன்னும் சொல்ல போனா உலகத்துல நீங்க வாழவே இல்லை. இந்த காலத்துல ஒருத்தனை டீ வாங்கி குடிக்க முடியுமா?
டீ வாங்கி தரேன்டா, உன் காசு என்ன, உன் சம்பாத்தியம் என்ன, உனக்கு என்ன தொழில் பண்ற, ஹலாலா, இதெல்லாம் கேட்டுட்டு இருக்க முடியுமா? எவன் இருந்தாலும் வாங்கி தான் குடிச்சிட்டு இருக்க. உலகத்துல வந்து வாழவே இயலாது இவங்க சொல்லக்கூடிய சித்தாந்தம். அதனால இஸ்லாம் அதுல எல்லாம் கண்டுக்கல, அது தப்பு கிடையாது. இதுதான் இஸ்லாமிய அடிப்படை. அந்த அடிப்படையில ஒருத்தர் வரதட்சணை அதோட சேர்த்து அந்த பரீரா சம்பவம் ஒரு உதாரணத்துக்கு சொன்னது. பரீரா சம்பவம் உதாரணத்துக்கு உங்களுக்கு அதுல இருந்து பொருந்தவில்லை என்றால் இவ்வளவும் சேர்த்து பொருத்திக்கிறங்க, சரியா? இப்ப என்னன்னு கேட்டா, ஒருத்தர் வந்து வரதட்சணை வாங்கிட்டார். வரதட்சணை வாங்கினா அந்த காசு ஹராம், அவருக்கு தான் ஹராம். அவர் உங்களுக்கு விருந்து இருந்தா ஹராமா? இதே மாதிரி வரும்ல கேள்வி உங்களுக்கு வழங்குதா? வட்டி வாங்கினா அவன் சோறு இருந்தா திங்கலான்னு இருக்குது. அப்ப வரதட்சணை வாங்கிட்டான், வரதட்சணை வாங்கி உங்களை கூப்பிடுறான் திங்கிறதுக்கு, அப்ப அது ஹராமான்னு கேட்டா, வரதட்சணை அந்த சாப்பாட்டை நாங்க ஹராம்னு சொல்லவே இல்லை. அதுக்காக நம்ம புறக்கணிக்கிறதும் இல்லை. எதுக்கு புறக்கணிக்கிறோம் என்று கேட்டால், தீமை நடக்கும் ஒரு சபையை கண்டால் அதில் நீங்கள் இருக்கக்கூடாது, புறக்கணியுங்கள் கட்டளை. அதுக்கு தான் புறக்கணிக்கிறோம். சாப்பாடு ஹராம் என்பதற்கு புறக்கணிக்கல. வரதட்சணை வாங்கின சாப்பாடு அவனுக்கு தான் ஹராம். ஹராமா வாங்கினதுனால அவனுக்கு ஹராம். அவன் உங்களுக்கு அந்த சாப்பாடை தந்தால் அது நமக்கு ஹராம் ஆகாது. நம்ம ஏன் போக வேணாங்கிறோம்? வரதட்சணை திருமணத்துக்கு ஏன் போக வேணாங்கிறோம்னு கேட்டா, அல்லாஹ் ஒரு குர்ஆன்ல ஒரு கட்டளை இடுறான் நமக்கு. என்ன கட்டளை? அன் இதா சமயத்தும் ஆயாத்தில்லாஹி யுஸ்தஹ்ஸு பிஹா வ யுக்ஃபரு ஃபலா தக்உது மாஹும் ஃபஇன்னகும் இதம் மிஸ்லுஹும் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டா, அல்லாஹ்வுடைய வசனங்களை மறுக்கக்கூடிய, அல்லாஹ்வுடைய வசனங்களை கேலி பண்ணக்கூடிய ஒரு சபையில் நீங்கள் இருக்க நேர்ந்தால் அங்கே நீங்கள் அமராதீர்கள், உடனே எழுந்து விடுங்கள். அங்க நீங்கள் அமர்ந்தீர்களேயானால் இன்னக்கும் இதம் மிசுலுகும், நீங்களும் அவர்களை போன்றவர்கள் ஆகிவிடுவீர்கள். அப்ப வரதட்சணை விருந்து பரிமாறும் சபையில் இருந்தால் நானும் வரதட்சணை வாங்கியவனாகி விடுவேன். அதுக்கு தான் புறக்கணிக்கிறோம். அது அந்த உணவு ஹராம் என்பதற்கு புறக்கணிக்கல. இந்த பாத்தியா ஓதுன சோறு ஹராம் ஆகும்ல, அந்த மாதிரி இதை புறக்கணிக்கல. இது வந்து அந்த சோறோ அந்த கறியோ இப்ப ஹராம் கிடையாது, அவனுக்கு ஹராம். அவன் வந்து வரதட்சணையா வாங்கின காரணத்தினால அந்த வாங்கினா பாருங்க, அவனுக்கு தான் ஹராம். திண்டவனுக்கு ஹராம் வராது. ஆனா என்ன வந்துடும், நம்ம போனோம்னு சொன்னா வரதட்சணை வாங்கினான்னு தெரியுது, அதுக்கு தான் இந்த ஃபங்க்ஷன் வைக்கிறான்னு தெரியுது. அப்ப அல்லாஹ் மகர் கொடுங்கிறான், அவன் அல்லாஹ்வுடைய வசனத்தை மறுக்கிறான். வரதட்சணை வாங்குறது மறுக்கிறது, அல்லாஹ்வுடைய வசனம் மறுக்கிற சபைன்னு தெரியுது. நீ ஏன் அங்க போன? அப்ப நீனு தான் வரதட்சணை வாங்கினு உன் லிஸ்ட்ல ஏத்திருவேங்கிறான் அல்லாஹ். அதுக்கு தான் நம்ம போக வேணாங்கிறோம். புரியுதா உங்களுக்கு? இப்ப புரிஞ்சுக்கிறதுக்கு சொல்வதா இருந்தா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அவங்க மக பாத்திமா வீட்டுக்கு ஒரு விருந்து தயாரிச்சு கூப்பிடுறாங்க. மக பாப்பாவை என்ன செய்யறாங்க, சாப்பிட வாங்கன்னு கூப்பிடுறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு போறாங்க. வீட்டு வாசல்ல ஒரு அலங்கரிக்கப்பட்ட உருவப்படங்கள் எல்லாம் வரையப்பட்ட ஒரு ஸ்கிரீன், ஒரு திரைச்சீலை தொங்க விடப்பட்டிருக்கிறது. அதை பார்த்தோன்னு என்ன செய்யறாங்கன்னா உள்ள போகாம திரும்பிட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சிட்டாங்க, திரும்பிட்டாங்க. உடனே வந்து விரட்டிக்கிட்டு வந்து மருமகன் கேட்கும்போது, இந்த மாதிரி தடை செய்யப்பட்ட உருவங்கள்லாம் நீ வரைஞ்சி வச்சுக்கிறதுனால அங்க நான் வரலங்கிறாங்க. அதை அப்புறப்படுத்தணும்னு போய் சாப்பிட்றாங்க. இப்ப மக வீட்டுல இருந்த சாப்பாடு ஹராம் என்பதற்கு புறக்கணிச்சாங்க. பாத்திமா நாயுடைய சாப்பாடு ஹராமாவா சம்பாரிச்சு வச்சிருந்தாங்க? அல்ல ஹராமான பொருளை அங்க தயார் பண்ணி வச்சிருந்தாங்க? இல்ல, அங்க உள்ள சாப்பாடுலாம் நல்லதுதான், சபை நல்லதா இல்ல, சாப்பாடு நல்லதுதான். அந்த இடம் என்னவா இருக்குது, மார்க்கம் தடை செய்யப்பட்ட மாதிரி ஒன்று அங்க இருக்கிறது, தொங்குகிறது. அதை பார்த்துப்புட்டு போய் திண்டம்னு சொன்னா நம்மளும் அதுல சேர்ந்து விடுவோம். அந்த இடத்தில் தப்பு நடக்குமையானால் அதை புறக்கணிக்கணும் என்பதற்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புறக்கணிச்சாங்க. இந்த புறக்கணிப்புக்கு என்ன அர்த்தம்? சாப்பாடு ஹராம் என்பது அர்த்தமா, அந்த இடத்தில் ஹராமான காரியம் நடக்கிறது என்பது அர்த்தமா? அப்ப ஹலாலான ஒரு பொருளையே ஹராமானது நடக்கக்கூடிய இடத்துல வச்சு கொடுத்தாங்கன்னா நீங்க போக கூடாதுங்க. பொருள் ஹலாலா இருக்கட்டும், பொருள் நல்லதா இருக்கட்டும், அதை எங்க வச்சு தர்றான்? அங்க இருக்கிறதெல்லாம் ஹராமானது, மார்க்கத்துக்கு விரோதமானது. அதை ஒட்டி ஒரு ஃபங்க்ஷன் நடத்துறான், அதுல போய் சாப்பிடலாமான்னா சாப்பிடக்கூடாது. பாயிண்ட் வழங்குதா உங்களுக்கு? அப்ப வரதட்சணை சாப்பாடு என்பது இதே மாதிரி ஹலால் தானு சில பேர் கேட்பாங்க. ஆமா ஹலால் தான், வரதட்சணை சாப்பாடுலாம் ஹராம் கிடையாது. அவன் வரதட்சணை வாங்கினான்னா அவன் வாங்கின சாப்பாடை வீட்டுக்கு சாயந்தரத்துக்கு என்ன செய்யறான், எல்லாம் முடிஞ்ச பிறகு சாதாரண சாப்பாடுன்னு சொல்லி உங்களுக்கு கொடுத்து விட்டா திண்டு போயிடலாம். வழங்குதா? இது என்ன மேட்ருது? அந்த சபையில போய் உட்கார்ந்தா வரதட்சணை வாங்கலாம், அங்கீகாரம் ஆயிரும். அதான் ஒழிய மாட்டேங்குது. நம்ம போய் திண்டு திண்டு வர்றதுனாலதான் அவன் என்ன நினைக்கிறான், வெக்கப்படவும் மாட்டேங்கிறான். அடே திங்க வந்துடுறாங்கடா, வாங்கினா இப்ப என்ன, எவன் திங்க மாட்டேங்கிறான், எல்லாரும் எவன் மறுக்கிறான், இப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்தா ஒழிய மாட்டேங்குது. ஒத்தன் போகலன்னு வைங்க, டேய் சாப்பிடு அப்படி வந்துருமா இல்லையா, நம்ம சமைச்சாலும் எவன் வரமாட்டான், வேணாம் வரதட்சணை. அப்ப இந்த ஒழிக்கிறதுக்காக வேண்டி அல்லாஹ் அல்லாஹ்வுடைய அந்த கடும் போக்கு இப்படி இருக்கிறது. இதனாலதான் நம்ம வேணாங்கிறோம். அதனால வந்து இந்த சாப்பாடு ஹராம் என்பதற்கும் ஒரு சபை ஹராம் என்பதற்கும் உரிய வித்தியாசத்தை நம்ம விளங்கிட்டோம்னா இதுல குழப்பம் வராது.